லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். சிவத்தலங்களில் வில்வத்திற்கு தனிச்சிறப்பு உண்டு. லிங்கத்தை பூஜிக்க மிக உகந்தது வில்வ இலைகள் ஆகும். இந்த வில்வ இலை கிடைப்பதற்காகவே அநேகமான சிவன் கோவில்களில் எல்லாம் வில்வ மரம் வளர்க்கப்படும். வில்வம் குளிர்ச்சியூட்டும் குணமுடையது. அதாவது இதை உண்டால் உடலாகிய பஞ்சபூதம் வெகு எளிதில் அதிக சக்தியை செலவிடாமல் ஜீரணம் விரைவில் ஆகி சக்தியை சேமிக்கும். சிவத்துக்குள் சக்தியை அதிகம் சேமிக்க செய்யும் ஒரு மூலிகையாக இது இருப்பதால் இது சிவ அர்ச்சனைக்கு உகந்ததாகும். இதனை சிவ மூலிகைகளின் சிகரம் என்றும் அழைப்பார்கள். சிவபெருமானுக்கு வில்வம் ஒன்று சாத்தினால் சிவலோக பதவியும், இரண்டு சாத்தினால் சிவபெருமானின் அருளையும் பெறலாம். மூன்று சாத்தினால் சிவபெருமானின் அருகில் இருக்கும் பாக்கியம் கிட்டும். 4 வில்வ இலைகளை சாத்தினால் சிவபெருமானுடன் ஐக்கியம் ஆகிவிடலாம் என்பது ஐதீகம். வில்வம், கிழுவை, விழா, வெண்ணோச்சி, மாவிலங்கை இவைகளை ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு சாத்தினால் மெய்ஞானம் ஏற்படும். வில்வம் பக்தியையும் முக்தியையும் அளிக்கக்கூடியதாகும். பாவங்களை போக்கி புண்ணியங்களை தருவது வில்வம் ஆகும். அஞ்ஞானத்தை வளர்ப்பதும் வில்வம் ஆகும். வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யும் போது சிவபெருமான் மனம் மகிழ்ந்து சுகம், ஐஸ்வர்யம், சந்தான பாக்கியம், வீடு பேறு இவற்றையெல்லாம் அருளுகிறார். வில்வ இலையால் அர்ச்சனை செய்பவர்களுக்கு கிட்டாத பலன் என்று எதுவுமே கிடையாது. சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, அமாவாசை, பௌர்ணமி, திங்கட்கிழமை, மாத பிறப்பு ஆகிய நாட்களில் வில்வ இலைகளை பறிக்கக்கூடாது. பிற நாட்களில் வில்வத்தை பறித்து தூய்மைப்படுத்தி சிவபெருமானுக்கு சூட்டி அவரின் அருளை முழுமையாக பெறலாம். நன்றி.